அனைவருக்கும் வணக்கம். நான் கதை சொல்லி லீலாவதி. அம்மா வணக்கம், ஐயா வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம்.
இன்றைய தலைப்பு கல்வி கதவுகள் திறக்கட்டும். எட்டா உயரம் சென்ற கல்வி கதவுகள் தினக்கூலி பிள்ளைகளுக்கும் திறக்கட்டும். அனைத்து செல்வத்தையும் விற்று பெறும் ஒரே செல்வம் கல்வி செல்வம். செல்வமில்லா சிறந்தவர்களுக்கும் திறக்கட்டும். தவமாய் கற்றுக் கொடுத்த கல்வி தொழிலாய் மாறியது இன்று. திருட முடியாத கல்வியை கள்ளச்சாவியால் திறக்கப்படுவதா? கல்வி புரட்சி சூறாவளியாக வர வேண்டும். தொழிலாய் மாறிய கல்வியையும் கள்ளச்சாவி திறந்த கல்வியையும் அடித்துச் செல்லட்டும். செம்மையான கல்வி கதவுகள் திறக்கட்டும். சமதர்ம சமுதாயம் வளர மனமும் குணமும் உள்ள கல்வி கதவுகள் திறக்கப்படட்டும். நான் கதை சொல்லி ரா லீலாவதி சுந்தர பாண்டியத்திலிருந்து இந்த வாய்ப்பை நல்கிய அம்மாவுக்கும் ஐயாவுக்கும் எனது நன்றிகளை தெரிவிக்கின்றேன். அதோடு மட்டுமல்லாது இந்த கவிதை களத்தில் நான் சிறந்து விளங்க எனக்கு ஆலோசனை வழங்கி வரும் ஐயா நீலகண்ட தமிழன் அவர்களுக்கும் எனது மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆமாம், அவரும் கல்வி கதவு திறக்கட்டும் என்ற தலைப்பில் அந்த கல்வியின் பெருமையை தந்திருந்தார் கவிஞர் லீலாவதி. நன்றி அம்மா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.